ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது, பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது, பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது, பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது, பூவுலகு நிறைந்துள்ளது. அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார், அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால், உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது, பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது, பூவுலகு நிறைந்துள்ளது.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலானது நன்றியின் திருப்பாடல் என்று சொல்ல வேண்டும். அந்த இஸ்ரேல் ஜனங்களிலே இருக்கிற இந்த பாடல் ஆசிரியர் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறார். அப்படி அவர் சொல்லுகிற நன்றி எதற்காக அல்லது எப்பொழுது இந்த நன்றியை அந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு சமர்ப்பிக்கிறார்கள் என்பதில்தான் இந்த திருப்பாடலினுடைய முக்கியத்துவம் அடங்கியிருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இரண்டு காலங்களிலே இதை அவர்கள் படிப்பார்கள் அல்லது ஆண்டவர் முன்னிலையிலே பாடுவார்கள். அதில் முதலாவதாக பார்க்கிற பொழுது உடன்படிக்கையின் நினைவு நாளில் ஆண்டவரோடு அவர்கள் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். ஆண்டவர் இவர்களுக்கு உடன்படிக்கையின் உரிமையாக இருந்தார். எனவே அந்த உடன்படிக்கையின் நினைவு நாள் வருகிற பொழுது மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள் என்று சொன்னால், நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை என்று சொல்லி ஆண்டவர் இவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆகவேதான் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் தவறு செய்தாலும் பாவம் செய்தாலும் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றாலும் ஆண்டவர் அவர்களை தேடி வந்தார், மீட்டார், பாதுகாத்தார். எனவே ஆண்டவர் அந்த இஸ்ரேல் ஜனங்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட அந்த நினைவு நாளிலே இவர்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஆரவாரத்தோடு இந்த திருப்பாடலை இசைப்பார்கள். இரண்டாவதாக பார்க்கிற பொழுது வசந்த காலம் வருகிற பொழுது அந்த வசந்த காலத்திற்காக ஒரு வறட்சிகரமான காலம் அனைத்தையும் தாண்டி வந்த பொழுது, அந்த வறட்சியை தாண்டி அவர்கள் மீட்டெடுத்து வருகிற பொழுது இனி அது வளர்ச்சியை கொடுக்கும் என்கின்ற அந்த ஆற்றலிலே அந்த வசந்த காலத்தின் பொழுது இதை ஒரு நன்றியின் பாடலாக அவர்கள் ஆண்டவருக்கு சமர்ப்பித்து தங்களுடைய நன்றியறிந்த உள்ளத்தை அவர்கள் ஆண்டவரிடம் காண்பித்தார்கள் என்பதிலே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக இருக்கிறார். அப்படி அவர்கள் நன்றி சொல்லுகிற பொழுது அதில் ஒரு சில வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. நேர்மை, நீதி, பேரன்பு, இந்த மூன்று வார்த்தைகளை பற்றி பார்க்கிற பொழுது இந்த மூன்று வார்த்தைகளை மீண்டும் ஒரு மூன்று வார்த்தைகளை சேர்த்து எல்லாமே முடிந்துவிட்டது என்று சொல்லலாம். அந்த மூன்று வார்த்தைகள் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது இறைவனுடைய பண்புகள். இந்த மூன்று வார்த்தைகளிலும் முதலாவதாக இறைவனுடைய பண்பாக இருக்கிறது. கடவுள் எப்படிப்பட்டவர்? நீதியானவர், நேர்மையானவர், பேரன்பு கொண்டவர். அவருடைய அன்பிற்கு அளவே இல்லை என்று சொல்ல வேண்டும். எனவே இது ஆண்டவருடைய இறைவனுடைய பண்புகளாக இருக்கிறது என்பதை அந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக அந்த இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவருடைய செயல்கள். இது எல்லாம் ஆண்டவர் எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கிறார். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே ஒன்று, இந்த மூன்று வார்த்தைகளை சொல்லி வேறு ஒரு மனிதரை நாம் கூப்பிடுகிற பொழுது அல்லது அவர்களுக்கு அடைமொழியாக இந்த மூன்று வார்த்தைகளை சுட்டி காட்டுகிற பொழுது ஆண்டவரை அவர் பிரதிபலிக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவேதான் இந்த வார்த்தைகளை நாம் பிரதிபலிக்கிறோமா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக இந்த மூன்று வார்த்தைகளை சொல்லி பார்க்கிற பொழுது இந்த மூன்று வார்த்தைகளும் ஆண்டவருடைய பெயர் என்று கூட சொல்லலாம். என்று சொன்னால் வேறு எந்த பெயரையெல்லாம் ஆண்டவருக்கு சொல்வது என்று தெரியாமல் எல்லாரும் யோசிக்கிற பொழுது நேர்மை, நீதி, பேரன்பு இந்த மூன்று வார்த்தையுமே ஆண்டவருடைய பெயர் என்று கூட சொல்லலாம். இதை மூன்றையுமே வெளிப்படுத்துகிற விதமாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இறைவனை நோக்கி மிக அழகாக நன்றி சொல்கிறார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்போர் என்று சொல்லி அந்த இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லிவிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நான் நம்புகிறேன் என்று சொல்லி நான் மட்டுமல்ல என்னுடைய ஜனங்கள் அத்தனை பேரும் நம்புகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது நாம் யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? நமக்கு நீதி வழங்குகிற தேவன் மீது, நமக்கு நேர்மையாக நம்மை வழி நடத்துகிற தேவன் மீது, நம்மை பேரன்பு கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனை நாம் பின்பற்றுகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைத்துக்கிறோம் என்பதிலே சிறிதளவும் ஐயமில்லை. எனவே அந்த இஸ்ரேல் ஜனங்கள் மட்டும் அல்ல, புதிய இஸ்ரேலாக இருக்கிற நீங்களும் நானும் எல்லா கிறிஸ்தவர்களும் ஆண்டவருக்கு உரியவராக இருக்கிறோம். ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அப்படி ஏன் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த பஞ்சம் என்கிற ஒரே ஒரு வார்த்தை, அந்த நான்கு எழுத்து வார்த்தையை பார்க்கிற பொழுது அதில் அடங்கியிருக்கிறது என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது துன்பம். இந்த துன்பம் என்பது எத்தனை துன்பம் வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதுதான், அது என்னாலும் நாம் மறந்துவிடக்கூடாது. துன்ப வேளையிலே, துயர வேளையிலே, கஷ்டங்களுடைய வேளையிலே சோதனை வருகின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய் விடுகிறோம். அதுதான் தவறாக இருக்கிறது. ஆனால் எந்த துன்பத்திலும் ஆண்டவர் துணையாக இருக்கிறார். அந்த துன்பத்திலே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த விரும்புகிறோமா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். என்று சொன்னால் நீதி, நேர்மை, பேரன்பு இது ஆண்டவருடைய குணமாக இருக்கிறது, ஆண்டுடைய பண்பாக இருக்கிறது, ஆண்டவருடைய செயலாக இருக்கிறது, ஆண்டவருடைய பெயராக இருக்கிறது. எனவே இந்த மூன்றையும் கொண்டிருக்கிற ஆண்டவர் உங்களையும் என்னையும் எல்லா காலமும் வழி நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ துன்ப வேளையிலே நாங்கள் துவண்டு போய் நிற்கிற பொழுது எங்களுக்கு நீர்தாமே ஆறுதலும் தேறுதலும் தேற்றரவுமாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளச் செய்தருளும்.
புதிய இஸ்ரேலாக நாங்கள் உம்முடைய ஆலயத்திலே ஒன்று கூடுகிற பொழுது நாங்கள் உம்மை வெளிப்படுத்தவும் உம்மை முழுமையாக எங்களுடைய உள்ளத்திலே கொண்டு வாழவும் செய்தருளும். என்னாலும் நன்றியறிந்த உள்ளத்தை நீர் ஒருபோதும் அவமதிப்பதில்லை. எனவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம்மிடமிருந்து மிகுதியான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளச் செய்தருளும். உம்முடைய அருளும் வல்லமையும் ஆற்றலும் பண்புகளும் செயலும் என்னாலும் எங்களில் வெளிப்படுகின்ற ஆற்றலை பொழிந்து ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.